அல்லாஹுவின் அருளால் நாம் எல்லாம் இஸ்லாமிய வருடத்தின் முதல் மாதமான முஹர்ரம் மாதத்தை நிறைவு செய்து இஸ்லாமிய ஆண்டின் இரண்டாவது மாதமான சஃபர் மாதத்தில் நாம் இருந்து கொண்டிருக்கிறோம். சங்கை குறித்தானவர்களே, இந்த சஃபர் மாதம் என்பது எப்படி காஃபீர்கள் ஆடி மாதம் வந்தால் அதை ஆகாத மாதம் என்று சொல்வதைப் போல அது பீடை மாதம். அந்த காரியத்தில் எந்த நல்ல விஷயங்கள் செய்தாலும் அந்த மாதத்தில் அந்த காரியம் சரியாக வராது, உருப்படாது என்பது போன்ற நம்பிக்கைகள் இருப்பது போல இஸ்லாமியர்களிடத்திலும் இன்று சஃபர் மாதத்தை பற்றி இப்படி ஒரு நம்பிக்கை இருந்து கொண்டிருக்கிறது. சஃபர் மாதம் என்றால் அது பீடை மாதம். சங்கையானவர்களே, சஃபர் என்று சொன்னாலே அதற்கு அர்த்தம் தமிழ்ல எப்படி நம்ம ஜீரோன்னு சொல்றோமே, ஒன்னும் இல்லாததுக்கு சொல்றோமே, அது போன்றுதான் சஃபர் என்றாலும் பூஜ்ஜியம் என்று அர்த்தம். ஏன் அந்த அர்த்தம் வைக்கப்பட்டது? நமக்கெல்லாம் தெரியும். ஹாஜிகள் ஹஜ்ஜுக்காக வேண்டி காபத்துல்லாவை நோக்கி அந்த துல்ஹஜ் மாதத்துக்கு முன்னால போனாங்கன்னு சொன்னா தங்களுடைய அந்த ஹஜ்ஜு கிரியை கிரியைகளை எல்லாம் நிறைவு செய்துவிட்டு முஹர்ரம் மாதத்தில் திரும்பி விடுவார்கள். இப்ப முஹர்ரம் மாதத்திற்கு பிறகு காபத்துல்லா அந்த ஹஜ்ஜுடைய சமயத்தில் எவ்வளவு முழுமையாக இருந்ததோ, மக்களால் நிரம்பி இருந்ததோ, சஃபர் மாதம் வந்துச்சுன்னு சொன்னா ஹாஜிகள் எல்லாம் தங்களது ஊருக்கு திரும்பியதன் காரணமாக காலியா இருக்குமாமா. அதனாலதான் சஃபர் என்ற அந்த வார்த்தை வந்தது. இன்னும் இப்படியும் ஒரு விஷயம் இருக்கிறது. அந்த ஐயாமுல் ஜாஹிலியாவுடைய அந்த காலத்தில் அரபுகள் இந்த சஃபர் மாதத்தில் தான் தங்களுடைய வியாபாரத்திற்காக, போருக்காக தங்களது வீட்டை காலி செய்து வெளியூருக்கு பிரயாணம் செய்வார் செல்வார்களா. எனவே இந்த அர்த்தத்தில் சொல்லப்பட்டதுதான் சஃபர் என்பதை தவிர சஃபர் மாதம் என்றாலே அது பீடை என்பது மாற்றார்களுக்குத்தானே தவிர இஸ்லாமியர்களுக்கு அது கிடையாது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், லா அதுவத்த, இஸ்லாத்தில் தொற்று நோய் என்பது கிடையாது. வலா தீரத்த, பறவையை கொண்டு சகுனம் பார்ப்பது என்பது கிடையாது. அந்த ஐயாமுல் ஜாஹிலியா அறியாமை காலத்தில் அந்த மக்கள் இப்படி சகுனம் பார்ப்பார்கள். ஏதாவது ஒரு காரியத்தை செய்ய வேண்டும் என்று சொன்னால் பறவையை பறக்க விடுவார்கள். அந்த பறவை வலதுபுறத்தில் பறந்தால் லாபம் என்று நம்பினார்கள். அந்த பறவை இடதுபுறத்தில் பறந்தால் அந்த காரியம் நஷ்டத்தை விளைவிக்கும் என்று நம்பினார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எனவே தான் சொன்னார்கள், லா தீரத்த, பறவைகளை கொண்டு சகுனம் பார்ப்பது என்பது இஸ்லாத்தில் கிடையாது. வலா ஹாமத்த, ஆந்தையை கொண்டு சகுனம் பார்ப்பது என்பதும் இஸ்லாத்தில் கிடையாது என்று சொன்னார்கள். இன்னைக்கு கூட நம்ம பார்க்கிறோம், சில ஊர்கள்ல ஆந்தை சத்தம் போட்டுச்சுன்னு சொன்னா அங்க மௌத்து விழுகும், ஆந்தை சத்தம் போட்டுச்சுன்னு சொன்னா அது கெட்ட சகுனம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஆந்தை சத்தம் போடுவதை கொண்டு சகுனம் பார்ப்பது என்பது இஸ்லாத்தில் கிடையாது. வலா சஃபர், அதே போன்று சஃபர் மாதம் என்பதும் பீடை கிடையாது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அதனாலதான் ஒவ்வொரு மாசத்துக்கும், உதாரணமா முஹர்ரம் மாசம், முஹர்ரமுல் ஹராம், கண்ணியமான முஹர்ரம். ரமலான் மாசம் ரமலானுல் முபாரக், பரக்கத் பொருந்திய ரமலான் மாதம். அது போன்று இந்த சஃபருக்கு என்ன பேருனா சஃபருல் முலஃபர். சஃபர் என்று சொன்னாலே வெற்றிகள் நிறைந்த மாதம் என்றுதானே அர்த்தம் தவிர இந்த மாதம் ஒன்றும் பீடை, இந்த மாதம் ஆகாத மாதம் என்பது கண்டிப்பாக அது ஒரு மூட நம்பிக்கை, நம்மிடத்தில் இருக்கிற தவறான புரிதல் என்றுதான் சொல்ல வேண்டும். அதனாலதான் இஸ்லாத்தினுடைய அடிப்படை கோட்பாடு என்ன? ஒரு மனிதனுக்கு என்ன நலவு வருகிறது என்று சொன்னாலும் அதை தருவது அல்லாஹ்தான். என்ன தீங்கு வருகிறது என்று சொன்னாலும் அந்த தீங்கை நீக்குபவனும் அல்லாஹுதான், அந்த தீங்கை அந்த இடரை தந்தவனும் அல்லாஹ்தான். அதனாலதான் அல்லாஹ் குர்ஆன்ல பல இடங்கள்ல சொல்றான், வ இ யம்சஸ்கல்லாஹு பிதுர்ரின் ஃபலா காஷிஃப லஹு இல்லா ஹூ. உங்களுக்கு ஏதாவது ஒரு துன்பம் வந்தால் அதை நீக்குபவன் அல்லாஹுவை தவிர வேறு யாரும் கிடையாது. உங்களுக்கு ஏதாவது நலவு வருகிறதா அதை தருபவனும் அல்லாஹுதான். வரலாறுகள்ல நம்ம பார்க்கிறோம், ஹுதைபியா அப்படின்னு சொல்லி ஒரு உடன்படிக்கை நடந்தது. அந்த ஹுதைபியா உடன்படிக்கை முஸ்லிம்களுக்கும் காஃபிர்களுக்கும் இடையில் நடந்த மிக உன்னதமான ஒரு உடன்படிக்கை. இன்னைக்கு ஹஜ்ஜுக்கு போறவங்க, உம்ராவுக்கு போறவங்க அந்த இடத்துக்கு போவாங்க, ஹுதைபியா அப்படின்னு சொல்லி. அந்த இடத்துல ஒரு மரத்துக்கு கீழே தான் அந்த உடன்படிக்கை நடந்தது. இன்னைக்கும் அந்த மரம் இருந்த அந்த இடமெல்லாம் பாதுகாப்பாக இருக்குது, போறவங்க எல்லாம் பார்த்துட்டு வருவாங்க. அப்ப அந்த ஹுதைபியா உடன்படிக்கைக்கு முந்தைய இரவு சரியான மழை பெய்யுது. மறுநாள் காலை மனிதர்களில் சிலர் இப்படி பேசினார்கள், நேற்று இரவு வானத்துல இன்ன நட்சத்திரம் வந்தது, அதனாலதான் நல்ல மழை பெஞ்சுது. இது சாதாரணமா எல்லாருமே பேசுறதுதான். மேகம் நல்லா கூடி வருதுங்க, நல்ல மழை பெய்ய போகுதுங்க, வெயில் நல்லா அடிக்குது, மழையே பெய்யாது, நம்ம எல்லாம் பேசுறதுதான். அது போன்று அந்த மனிதர்களும் பேசினார்கள், நேற்று இரவு தோன்றிய இன்ன நட்சத்திரம் அதன் காரணமாகத்தான் நல்ல மழை பெஞ்சது.
இன்னும் சில மனிதர்கள் இப்படி பேசினார்கள், அல்லாஹுதான் மழையை பெய்ய வைத்தான். இந்த இரண்டு சாரார்கள் பேசிய அந்த விஷயங்கள் நபிசல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு தெரிய வருகிறது. இதை அறிந்து கொண்ட நபிசல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்களாம், யாரெல்லாம் மழையை நட்சத்திரத்துடன் சேர்த்து பேசினார்களோ அவர்கள் அல்லாஹுவை மறுத்து விட்டார்கள், நட்சத்திரத்தின் மீது நம்பிக்கை வைத்து விட்டார்கள். யாரெல்லாம் மழையை அல்லாஹுடன் சேர்த்து சொன்னார்களோ அந்த மனிதர்கள் நட்சத்திரத்தை மறுத்து விட்டார்கள், அல்லாஹுவின் மீது நம்பிக்கை கொண்டு விட்டார்கள் என்று சொன்னார்கள். எனவே சங்கையானவர்களே, அப்ப மழை பெஞ்சதுக்கே நபி அவங்க சொன்னாங்க, அதை அல்லாஹுவோடு இணைச்சு சொல்லணும். அப்படி என்று சொன்னால் உலகத்தில் என்னென்ன நடக்கிறதோ எல்லாமே அது அல்லாஹுவை கொண்டுதான் நடக்கிறதே தவிர நம்முடைய கண்ணுக்கு முன்னால் தெரிகிற பொருள்களை கொண்டு மனிதனுக்கு நன்மை தீமை என்பது கண்டிப்பாக கிடையாது. இஸ்லாம் அறிவு சார்ந்த மார்க்கம். இங்கு மூட நம்பிக்கைகளுக்கு இடமில்லை. இங்கு மூட நம்பிக்கைகளுக்கு, சடங்கு சம்பிரதாயங்களுக்கு இடமே இல்லை. அபூ வாக்கித் லைசி ரலியல்லாஹு அன்ஹு என்ற நபித்தோழர் சொல்லுகிறார், அவர் புதிதாக இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டவர். ஹைபருடைய யுத்தத்திற்காக வேண்டி அந்த யுத்தத்தில் அவர்களும் கலந்து கொள்ளுகிறார்கள். அப்படி கலந்து கொண்ட அவர்கள் காஃபீர்கள் செய்த ஒரு செயலை பார்க்கிறார்கள். அப்படி காஃபீர்கள் என்ன செஞ்சாங்கன்னா, அங்கிருந்த ஒரு மரம், அந்த மரத்துக்கு கீழே என்ன செய்வாங்கன்னா, போருக்கு செல்வதற்கு முன்பாக தங்களுடைய அந்த போர் கருவிகளை அந்த மரத்தில் தொங்க விடுவார்கள். தொங்க விட்டுட்டு அந்த மரத்துக்கு கீழ் எப்படி பள்ளியில ஏத்திகாஃப் இருக்கிறோமோ அது மாதிரி தங்குவாங்களாமா. அப்படி தங்கிய அந்த மனிதர்கள் இதை கொண்டு நினைத்தார்கள், இப்படி செஞ்சுட்டு நம்ம போனோம்னு சொன்னா நமக்கு வெற்றி கிடைக்கும். இதை பார்த்த அந்த புதிதாக இஸ்லாத்தை கொண்டு ஏற்றுக்கொண்ட அந்த சில மனிதர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் வருகிறார்கள். வந்து கேட்டார்கள், அல்லாஹ்வின் தூதரே, நாங்க இப்படி பார்த்தோம், காஃபியர்கள்லாம் இந்த மாதிரி செஞ்சிட்டு இருந்தாங்க, அவர்களை போன்று எங்களுக்கும் ஒரு மரத்தை ஏற்படுத்தி கொடுங்க. இதை கேட்ட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் முகம் மாறியது. நபி அவர்கள் சொன்னார்கள், என்ன, மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடத்தில் அந்த பனு இஸ்ராயீலர்கள் எங்களுடைய நபி மூசா அவர்களே, எப்படி காஃபியர்களுக்கு பல கடவுள்கள் இருக்கிறதோ அது போன்று எங்களுக்கும் பல கடவுள்களை ஏற்படுத்துங்கள் என்று கேட்டபோது மூசா அலைஹிஸ்ஸலாம் கோபப்பட்டார்கள். அந்த மக்களை பார்த்து சொன்னார்கள், இவ்வளவு அறிவுரை நான் சொன்ன பிறகும் நீங்கள் இவ்வளவு அறிவற்றவர்களாக இருக்கிறீர்களே, என்று அவர்களை நிந்தித்தது போன்று நானும் உங்களை நினைக்கிறேன். இஸ்லாத்தில் இது போன்ற சடங்கு சம்பிரதாயங்கள், இது போன்ற மூட நம்பிக்கைகளுக்கு இடமே கிடையாது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அங்க அந்த மக்களுக்கு சுட்டி காட்டினார்கள். இன்னைக்கு நம்ம பார்க்கிறோம் இல்லைங்க, ஒரு ஏதாவது ஒரு காரியத்துக்கு கிளம்புறாரு, தெரியாம போய் கதவுலையோ நிலவுலையோ மோதிட்டா என்ன நினைக்கிறாங்க, இனி போகக்கூடாது, போனா அந்த காரியம் விளங்காது. யதார்த்தமா வெளியே கிளம்புனாரு, செருப்பு அருந்து போச்சு, அது கெட்ட சகுனம், இனி போனோம்னு சொன்னா அது சரியா வராது. கிளம்பி செல்லுகிறார், ஒரு விதவை பெண் வர்றாங்க, நினைக்கிறாரு இனி போனோம்னு சொன்னா இந்த சொல்லக்கூடாது அந்த வார்த்தையை, இவளை பார்த்துட்டு போறோம், இனி அந்த காரியம் அவ்வளவுதான் விளங்காது. இன்னும் சொல்ல போனா எவ்வளவு ஒரு அறிவியலித்தனமான ஒரு விஷயம், பூனை குறுக்க போகுது, இனி அது எலிய பிடிக்க போச்சோ இனி எதுக்கு போச்சோ அதுக்கு தான் தெரியும். மனிதன் நினைக்கிறான் பூனை குறுக்க போயிருச்சு, இனி நான் போனேன்னா என் காரியம் விளங்காது. சுபஹானல்லாஹ், இப்படி எத்தனை விஷயங்கள். சங்கையானவர்களே, இஸ்லாத்திற்கும் இந்த மாதிரி மூட நம்பிக்கைகளுக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அதைத்தான் சொன்னாங்க, பறவைகளை கொண்டு விலங்கினங்களை கொண்டு சகுனம் பார்ப்பது என்பது இஸ்லாத்தில் கிடையவே கிடையாது. அதனால சகுனம், இதனால சகுனம். அதே மாதிரி நல்ல நேரம் பார்க்கறது, கெட்ட நேரம், ஜாதகம், பொண்ணுக்கு செவ்வாய் தோஷம் கட்டினா அங்க அவங்க போயிருவாங்க இவங்க போயிருவாங்க, இவைகளெல்லாம் மாற்றார்களிடத்தில் இருக்கிறது, அது சகஜமானால் இஸ்லாமியர்களிடத்திலும் அது இருக்கிறது என்பதை நினைக்கிற போது இது இஸ்லாத்தினுடைய அடிப்படை கொள்கைக்கே உழைய வைக்கிற விஷயங்கள். சங்கையானவர்களே, எனவே அல்லாஹுதான் நன்மையை தருகிறவன், அல்லாஹுதான் தீமையை தருகிறவன். அவன் என்ன நாடுகிறானோ அதுதான் நடக்கும். சரி, மனுஷனுக்கு தீமை ஏற்படுது, அதுக்கு குர்ஆன் சொல்லுகிற இன்னொரு காரணம் என்ன? அல்லாஹ் தாலா குர்ஆன்ல சொல்றான், லஹரல் ஃபசாது ஃபில் பர்ரி வல் பஹர் பிமா கஸபத் ஐதின் நாஸ். கடலிலும் கரையிலும் மனிதர்களுக்கு தீங்குகள் ஆபத்துகள் ஏற்படுவதற்கு காரணம் பிமா கஸபத் ஐதின் நாஸ், மனிதர்கள் தங்கள் கரத்தினால் செய்கிற பாவங்கள். பாவங்கள் செய்கிற போது மனிதனுக்கு ஆபத்துகள் வரும், அழிவுகள் வரும். ஆனா அந்த பொருள்னால வந்துச்சு, இந்த பொருள்னால வந்துச்சுன்னு மனிதன் தான் பாவம் செய்து விட்டு காரணத்தை பிற வஸ்துக்களின் மீது போடுவது என்பது இது அறிவியலித்தனம். ஹஜரத் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒரு நாள் தங்களுடைய மாணவர்களுக்கு பாடம் நடத்திட்டு இருக்கிறாங்க. பொதுவா இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவில் கைதேர்ந்தவர்கள், மார்க்க கல்வியில் மிகவும் தேர்ச்சி பெற்ற ஒரு நாயக தோழர். அவங்களுடைய வகுப்புல நிறைய மாணவர்கள் இருக்கிறாங்க. பாடம் நடந்துட்டு இருக்குது. அப்ப பள்ளி ஒண்ணு சத்தம் போடுது. இதை கேட்ட அங்கிருந்த சில மனிதர்கள் சொல்றாங்க, ஹைர் ஹைர், பள்ளி சத்தம் போட்டுருச்சு, நல்லது நல்லது அப்படிங்கிறாங்க. இவங்க பேசுற இந்த விஷயம் ஹஜ்ரத் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுடைய காதுக்கு கேட்டுருச்சு. உடனே சொன்னாங்களாமா, லா ஹைர வலா ஷர்ர, இந்த பள்ளி சத்தம் போட்டுச்சு, அதுல எந்த நலவும் இல்லை, எந்த தீங்கும் இல்லை. அல்லாஹ் என்ன நாடுகிறானோ அதில் அதில் தான் நலவும் தீங்கும் இருக்கிறது. இன்னைக்கு நம்ம கூட என்னங்க பேசிக்கிட்டே இருப்போம், பள்ளி சத்தம் போடு உடனே சொல்றது பள்ளி சத்தம் போட்டுருச்சு, பள்ளியே சொல்லிருச்சு நல்லதுதான். இனி அது என்ன வழியில கத்துச்சோ, எதுக்காக கத்துச்சோ, மனிதனுடைய மூட நம்பிக்கை, மனிதனுடைய அறிவியலித்தனம். அதே மாதிரி ஜோசியம் பார்க்கறது, கிளி ஜோசியம் அது இதுன்னு சொல்லி சில நாட்களுக்கு முன்பாக செய்தித்தாளில் வந்த ஒரு செய்தி, ஒரு கிளி ஜோசியம் பார்க்கிற ஒரு ஜோசியக்காரன், அந்த பொதுவாக அவங்கெல்லாம் அந்த மரத்துக்கு கீழே தான் நிழலுக்காக உட்கார்ந்துருப்பாங்க. அப்படி உட்கார்ந்திருந்த ஒரு கிளி ஜோசியம் பார்க்கக்கூடியவன் அந்த மரம் விழுந்த மௌத்தாயிட்டானாமா. சங்கையானவர்களே, எல்லாத்துடைய கையை பார்த்து நாளைக்கு என்ன நடக்கும் சொல்லி அடுத்தவர்களுடைய எதிர்காலத்தை எல்லாம் கணித்த அவனுக்கு ஏன் தெரியாம போச்சு, நான் இந்த மரம் விழுந்துதான் மௌத்தாக போறேன்னு சொல்லி. அவன் உண்மையில் அந்த அறிவு அவனுக்கு இருக்கிறது என்று சொன்னால் முதல்ல தான் உயிரையெல்லாம் அவன் தற்காத்திருக்கணும். ஆனால் இன்னைக்கு என்ன செய்யறோம், நம்ம அவங்ககிட்ட கையை கொடுத்து அவன் சொல்றதை நம்புறோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், யார் ஒருவன் எந்த முஸ்லிம் ஜோசிகாரனிடம் சென்று அவன் சொல்வதை நம்புவானோ, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, நான் கொண்டு வந்த ஷரியத்தை அவன் மறுத்து விட்டான். இன்னும் சில சஹாபாக்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் கேட்டார்கள், அல்லாஹ்வின் தூதரே, ஜோசியத்தை நம்ப வேணாம்னு சொல்றீங்க, ஆனா அவங்க சொல்றது சிலதெல்லாம் உண்மை மாதிரி தெரியுது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, அவர்கள் சொல்வதில் நூற்றில் தொண்ணூத்தி ஒன்பது விஷயம் பொய் தான், ஒரே ஒரு விஷயம்தான் உங்களுக்கு உண்மை மாதிரி தெரியும். அவன் எல்லாத்துக்கும் ஒரே டைலாக் தான் வச்சிருப்பான். அப்படி பத்து பேர்த்துக்கு சொல்லும் போது ஒரு ஆளுக்கு அவன் சொல்றது கரெக்டா, அது சொல்லுவாங்களே, பால் நழுவி பழம் நழுவி பால்ல விழுந்ததுன்னு சொல்லி அவன் சொல்றது அவருக்கு வந்தது ஒன்னாயிரு, ஆனால் அவன் சொன்னதால் வந்தது என்று நாம் நம்புகிறோம். எனவே சங்கையானவர்களே, இப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, ஜோசியக்காரன் குறிகாரன் சொல்வதில் நூத்தில் தொண்ணூத்தி ஒன்பதும் பொய்யதான், அந்த ஒன்னும் உண்மை போன்று உங்களுக்கு தோன்றுமானால் அதுவும் பொய் என்று சொன்னார்கள். எனவே சங்கையானவர்களே, இந்த ஷரியத், இந்த மார்க்கம் அறிவார்ந்த மார்க்கம், அறிவு சார்ந்த மார்க்கம், அறிவை தூண்டக்கூடிய மார்க்கம். இந்த மார்க்கத்தில் என்னென்ன விஷயங்கள் எல்லாம் நமக்கு சொல்லப்பட்டிருக்கிறதோ அதுல ஒரு விஷயத்தை கூட இப்படி சொல்ல முடியாது, இது நம்ம அறிவுக்கு எட்ட மாட்டேங்குதுங்க, இது சடங்குங்க, இது சம்பிரதாயம் என்று எந்த விஷயத்தையும் சொல்ல முடியாது.
எனவே இந்த அறிவு சார்ந்த இந்த மார்க்கத்தில் அறிவுக்கு ஒவ்வாத சில விஷயங்களை நாம் நம்புகிறோம் என்று சொன்னால் உண்மையில் இது அறிவிலித்தனமான ஒரு விஷயம். நான் கூட ஒரு கிதாப்ல படிச்சேன், முன்னொரு காலத்துல ஒரு அரசன் இருந்தானாமா. அந்த அரசன் ரொம்ப சகுனம் பார்க்கிறவன். சகுனம் பார்க்கிறவன் ஏதாவது ஒரு காரியத்தை செய்யணும்னா கூட அவனுடைய நம்பிக்கை என்னன்னு சொன்னா, முதல்ல வீட்டுக்கு வெளியே வந்து கா காக்கா காகத்தை வச்சு சகுனம் பார்ப்பானாமா. ரெண்டு காகம் ஒரே திசையில நிக்கணும், நின்னுச்சுன்னு சொன்னா அவன் அந்த அரசவை விட்டு வெளியே போவானாமா. அவனுடைய நம்பிக்கை ரெண்டு காகம் ஒரே திசையில் இருந்து அவன் வெளியே போனான்னு சொன்னா அவன் காரியம் நல்லா நடக்கும், ஒரு காகம் மட்டும் நின்று வெளியே போனா காரியம் ஃபெயிலியர் ஆயிரும் சொல்லி நம்புறானாம். இது அந்த அரசவையிலிருந்து எல்லா சிப்பாய்களுக்கும் தெரியும். ஒரு நாள் அவன் ஏதோ ஒரு காரியத்துக்கு வெளியே போகணும், தன்னுடைய அரசவையிலிருந்து ஒரு சிப்பாயை அழைத்தான். அழைத்து சொன்னானாமா, இந்த மாதிரி நான் வெளியே போக போறேன், அதனால நீ போய் என்ன செய்ய, காக்கா எப்படி நிக்குதுன்னு பார்த்துட்டு வா. அந்த சிப்பாய் வெளியே வந்து பார்க்கறான். அவன் பார்க்கும்போது ரெண்டு காகம் ஒரே திசையில் இருக்குது. உள்ள வந்தா வந்து சொன்ன, அரசர் அவர்களே, நீங்க நினைக்கிறது மாதிரியே காக்கா ரெண்டும் வெளியே ஒரே திசையில் இருக்குது, இப்ப கிளம்பி போனீங்கன்னா நல்லா இருக்கும். அரசருக்கு அது மேல அதிகமான நம்பிக்கை. கிளம்புறாரு. கிளம்பி வீட்டை விட்டு வெளியே போய் பார்த்தா அதுல ஒரு காக்கா பறந்துருது, ஒண்ணு மட்டும்தான் இருக்குது. அவருக்கு ஒரு காக்கா இருக்கையில வெளியே போனா துட்சகனம் விளங்காது. அதை பார்த்தோன்னே அரசருக்கு சரியான கோபம், டென்ஷன் ஆயிடுறாரு. நேரா உள்ள வர்றாரு. வந்தோடனே உடனே மற்ற சிப்பாய்களை கூப்பிட்டு சொன்னாரு, அந்த காகத்தை பார்த்துட்டு வந்தானே அவனை என்ன செய்யுங்க, கூப்பிட்டு அவனை சிறையில் அடைங்க, அவனுக்கு நல்ல நூறு கசையடியை கொடுங்க. இப்படி தண்டனையும் கொடுத்துறாரு. கொஞ்ச நேரத்துல அவனை கூப்பிடுறாரு. கூப்பிட்டு சொன்னார் அவன், ஏண்டா எப்போ உனக்கு தெரியுமில்ல, ரெண்டு காகம் ஒரே திசையில் இருந்தா தானே நான் வெளியே போவேன், என்கிட்ட எதுக்கு நீ பொய் சொன்ன? அந்த சிப்பாய் சொன்னா, அரசரே நான் பொய் சொல்லல, நான் பார்க்கும்போது உண்மையிலேயே ரெண்டு காகம் ஒரே திசையில தான் நின்னுச்சு, ஆனா நீங்க பார்க்கும்போது ஒண்ணு பறந்துருச்சு. அதை சொல்லிட்டு அந்த சிப்பாய் சொன்னானாமா, ஆனா நீங்க நம்புறீங்க ரெண்டு காகம் நிற்கும் போது பார்த்தா அது நல்லதுன்னு, உண்மையிலேயே ரெண்டு காகத்தை பார்த்தது நான் தான், ஆனா எனக்கு தண்டனையும் அடியும் கிடைக்குது, ஒரு காகத்தை பார்த்தது நீங்க தான், உங்களுக்கு தான் துட்சகன், ஆனா நீங்க நல்லா இருக்கிறீங்க. எனவே சங்கையானவர்களே, இதுதான் சகுனம் என்பது. அதை கொண்டு எந்த நலவும் எந்த தீமையும் கண்டிப்பாக கிடையாது. எனவே நாம் அல்லாஹுவின் மீது நம்பிக்கை வைக்க வேண்டும். அதனாலதான் இஸ்லாத்தினுடைய அடிப்படை கோட்பாடு நம்முடைய அந்த ஈமான் சார்ந்த விஷயங்கள்லேயே ஒரு விஷயம் என்ன, வல் கதிரி ஹைரிஹி வ ஷர்ரிஹி மினல்லாஹி தஆலா.
நன்மையும் தீமையும் அல்லாஹுவை கொண்டுதான் ஏற்படுகிறது என்பதை ஒரு முஸ்லீம் நம்பிக்கை கொள்ள வேண்டும். எனவே சங்கையானவர்களே, இன்று மாற்றார்களோடு கலந்து அவங்களுடைய அந்த பேச்சை கேட்டு கேட்டு என்ன ஆயிடுச்சுன்னு சொன்னா, அவர்களுடைய அந்த பழக்க வழக்கங்கள், அந்த சடங்குகள், அந்த சம்பிரதாயங்கள் இன்று முஸ்லிம்களுடைய வாழ்க்கையிலும் வந்துவிட்டது. இஸ்லாத்தில் அப்படி எந்த விஷயம் கிடையாது. அதே மாதிரி நல்ல நேரம் கெட்ட நேரம், வீடு கட்டும் போது என்னங்க அந்த மூலை இந்த மூலை எதுவும் கிடையாது. நமக்கு எப்படி வசதியோ அப்படி கட்டலாம். அந்த எதுவும் சரியத்தில் இதுவெல்லாம் சொல்லப்படாத விஷயங்கள். எனவே நாம் நம்முடைய அந்த நம்பிக்கையை பாதுகாத்தவர்களாக ஆக வேண்டும். ஹதீஸ்ல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நாளை மறுமை நாளையில் சில கூட்டத்தார்கள் எந்த கேள்வி கணக்கும் இல்லாமல் சொர்க்கத்திற்கு செல்வார்கள். அதுல ஒரு கூட்டத்தார் யாருன்னு சொன்னா, அவர்கள் எதை கொண்டும் சகுனம் பார்க்க மாட்டார்கள், அல்லாஹுவின் மீது மட்டும் நம்பிக்கை வைத்தவர்கள். அவங்களுக்கு சொல்லப்படுமாமா, நீங்கள் இன்றைய நாளில் எந்த கேள்வி கணக்கும் இல்லாமல் சொர்க்கத்திற்கு செல்லுங்கள் என்று சொல்லப்படும். எனவே சங்கையானவர்களே, நாமும் அப்படிப்பட்ட நம்பிக்கை உள்ளவர்களாக ஆக வேண்டும். யார் அந்த கெட்ட விஷயத்தை நம்பி பயப்படுவாரோ ஆனா அவருக்கு அப்படியே தான் நடக்கும். யார் அல்லாஹுவின் மீது நம்பிக்கை கொள்வாரோ அல்லாஹ் அவருக்கு நலவுகளை ஏற்படுத்தி வைப்பார். இஸ்லாத்தினுடைய கோட்பாடும் அதுதான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இஸ்லாத்தினுடைய வழிநடுக நமக்கு கற்றுக் கொடுத்த விஷயமும் அதுதான். எனவே நாம் எல்லா நிலைகளிலும் அல்லாஹுவை நம்பக்கூடியவர்களாக ஆக வேண்டும். படைப்பினங்கள் அனைத்தும் ஒன்று சேர்ந்தாலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, ஒரு மனிதருக்கு அல்லாஹு தாலா ஒரு நலவை கொடுக்க வேண்டும் என்று முடிவு செய்து விட்டான் என்று சொன்னால், முழு உலகத்தில் இருக்கிற எல்லா படைப்புகள் ஒன்று சேர்ந்தாலும் அவனுக்கு எந்த தீங்கையும் செய்து விட முடியாது. அல்லாஹ் ஒரு மனிதனுக்கு தீங்குன்னு சொல்லி முடிவு செஞ்சிட்டான்னா முழு உலக மக்கள் சேர்ந்தாலும் அதை நல்லதாக மாற்றவும் முடியாது. எனவே படைப்பினங்களை கொண்டு படைப்பினங்களுக்கு எந்த நலவும் எந்த தீங்கும் ஏற்படாது. படைத்த ரப்பின் மூலமாகத்தான் நமக்கு ஏற்படுகிற நலவுகளும் தீங்குகளும் இருக்கிறது. இஸ்லாம் சொல்லித் தருகிற அடிப்படை கோட்பாடே இதுதான். எனவே அல்லாஹ் சுபஹானஹு வ தஆலா எல்லா நிலைகளிலும் அல்லாஹுவை மட்டுமே முழுமையாக நம்பிக்கை கொள்கிறவர்களாக, அல்லாஹுவின் பக்கமே நம்முடைய எல்லா விஷயங்களையும் நாம் அல்லாஹுவின் பக்கமே திருப்பக்கூடியவர்களாக அல்லாஹு தாலா நம் அனைவரையும் ஆக்கி அருள்வானாக.